இன்றைக்கி நம்மளோட சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு விதமான ஜாம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெயில் காலம் வந்தாச்சு, இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே கிடைக்கும், மலிவாகவே கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி ஜாம் எல்லாம் செஞ்சு வச்சுக்கலாங்க. மூணு விதமான ஜாம் வந்து வெறும் ஃப்ரூட்ஸை வச்சு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ரோஸை வச்சு கூட செய்ய போகிறோம். சூப்பரான ரெசிபி, ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், எந்த கவலையும் வேண்டாம். பசங்களுக்கு வெளியே வாங்க வேண்டாங்க, வீட்லேயே இந்த ஜாமெல்லாம் செஞ்சு கொடுத்துடலாம். இதில் மூணு விதமான ஜாமில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்றதையும் இதில் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திராட்சை வச்சு ஒன்று செய்ய போகிறோம், அப்புறம் ஆரஞ்சு வச்சு ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட்டு செய்ய போகிறது வந்து ஆரஞ்சு வச்சு செஞ்சிடலாங்க. ஆரஞ்சு எடுத்திருக்கேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்மரில் கொஞ்சம் மலிவாகவே கிடைக்கும், கேஜி சிக்ஸ்டி செவன்ட்டிக்குள்ளேயே கிடைக்கிது. நீங்கள் வாங்கி இந்த மாதிரி ஜாம் செஞ்சு வச்சுக்கலாம். தோலெல்லாம் நீக்கிட்டு இதில் இருக்க தோல் அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. நான் இப்போ வந்து ஒரு நாலு ஆரஞ்சு வச்சு தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ இது எல்லாமே உரித்து எடுத்துடலாம். தோலையும் வச்சுக்கோங்க, தோலும் நம்மளுக்கு கொஞ்சம் தேவைப்படும். தோலை வந்து ட்ரை பண்ணி நீங்கள் பவுடராக்கி வச்சுக்கிட்டிங்கனாலும் அதுவும் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லுங்க. இந்த நலங்கு மாவு இல்லை நம்ம வந்து பாடிக்கு ஏதாவது மா பவுடர் தயாரிப்போம் இல்லைங்களா, அதில் ஆட் பண்ணி கூட நீங்கள் இந்த பவுடராக்கி இந்த தோலையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கொட்டை இருக்கும் இல்லைங்களா, அதனால தாங்க, இல்லைன்னா அது பட்டால் கசப்பு கொஞ்சம் தெரியும். அதனால் சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதனோட வேறு என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். இந்த தோலில் இருந்து கொஞ்சோண்டு நம்ம எடுக்க போகிறோம். இந்த மாதிரி அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி நம்ம துருவி எடுத்துடலாம். எடுத்துட்ட பிறகு இந்த தோலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் ஆகிறதுக்காக நம்ம மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணி எடுத்துருங்க. ஆரஞ்சை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்ட ஆரஞ்சை அரைச்சி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இருந்தாலும் போதும், துருவி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அளந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் சுகரோட லெவலை நம்ம அளந்து ஆட் பண்ண முடியும். இப்போ எத்தனை கப் வருதோ அத்தனை கப் அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு நான் இந்த வந்து ஜூஸ் எடுத்திருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணும்னாலும் ஆட் பண்ணி செஞ்சு பார்க்கலாம், அப்படியும் செய்யுங்க. இப்போ நம்ம துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா ஆரஞ்சோட தோல், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஜாமில் வந்து அங்கங்கே இது வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை வந்து கைவிடாத நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கும்போது சர்க்கரையோட பாகும் வந்து சேர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இலகி அது வந்து கெட்டியாக ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து இந்த ஜாம் கெடாத இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு ஆஃப் லெமனை பிழிஞ்சு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வினிகரோ எதுவுமே நான் ஆட் பண்ணல, வெறும் லெமன் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். பார்த்தீங்கனாலே தெரியும் திக்னஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு பாருங்களேன், ஜாமோட திக்னஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிடுச்சு. கண்ணாடி போல் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒன் இயர் வரைக்கும் கவலையே இல்லைங்க. ஒரு டூ டு த்ரீ கேஜி அளவுக்கு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக விதவிதமான ஜாம் உங்கள் பசங்களுக்கு தயாராகிடும். இது இட்லி, தோசை, சப்பாத்தியில் கூட ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாம். எப்போல்லாம் ஸ்நாக்ஸ் வேணுமோ ப்ரெட்டில் போட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி திக்காக ஆகிடணும். பிளேட்டில் போட்டால் அது வந்து ஆடாத அப்படியே இருக்கும் பாருங்கள். அந்த டைமில் நீங்கள் இது பக்குவம் வந்துடுச்சு, நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கெட்டியாக விட்டுட்டிங்கன்னா ஹார்டாகிடும். அதனால் இந்த நிலைமையே போதுங்க. இப்போ நான் பாட்டிலை ஸ்டோர் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம ப்ரெட்டில் போட்டு காமிக்கிறேன். சூப்பராக இருந்ததுங்க. பசங்க வந்து ரெண்டே நாளில் காலி பண்ணிட்டாங்க. இது நான் வந்து சாம்பிளுக்காக சும்மா கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். பட் ஜாம் வந்து சூப்பராக வந்தது. ஆரஞ்சு ஜாம் தயாராயாச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் மேங்கோலையும் செய்யலாங்க. அதையும் நான் செஞ்சு பார்த்தேன், சூப்பராக வந்திருந்தது. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஜாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராட்சையை வச்சு தாங்க. திராட்சையும் பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் ஆயிடுச்சு. அதனால் திராட்சையும் செஞ்சிடலான்ட்டு எடுத்தேன். இதை வந்து ரெண்டு விதமாக செஞ்சுருந்தேங்க. ஃபஸ்ட்டு வந்து ட்ரை கிரேப்ஸ் செய்யலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி கிரேப்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அளவுக்கு நீங்கள் அதை வேக வச்சு எடுத்தால் போதும். அதாவது லைட்டாக ஸ்டீம் பண்ணாலே போதுங்க. அது ரொம்ப வேக வச்சிட்டிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். அதை எடுத்து ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு நாள்லேயே ட்ரை கிரேப்ஸ் தயாராகிடும். இப்போ பாருங்க, இது வெந்துடுச்சு. இது வந்து ட்ரை கிரேப்ஸ் தயாராகிடும். இதையே நான் வந்து ஜாமா எப்படி செஞ்சேன் அப்படின்னா, இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரவுண்டில் பேர்ச்சம்பழம் கூட ஆட் பண்ணி வச்சுருந்தேங்க. ஒரு ரவுண்ட் அந்த மாதிரி எடுத்துட்டேன். ரெண்டாவது ரவுண்ட் வந்து இந்த மாதிரி பேர்ச்சம்பழமும் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களுக்கு வந்து சுகரும் கம்மியாயிடும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ வேக வச்சது எல்லாத்தையும் எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். நல்லா அரைச்சி எடுத்துட்டு கடாயில் வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை டேட்ஸ் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹீமோக்ளோபின் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். அதுக்காக தான் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுவும் வீட்டிலே செஞ்சு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ கடாயில் ஆட் பண்ணிவிட்டு இதையும் கைவிடாத நம்ம தொழவிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கெட்டியாயிடும். இதில் நான் வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. டேட்ஸ் ஆட் பண்ணதுனால சுகர் வந்து நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணாலே போதுங்க. இந்த மாதிரி நல்லா நீங்கள் கிண்டிக்கிட்டே இருங்க. ஃபுல்லாக டேட்ஸே ஆட் பண்ணிங்கன்னா இந்த நாட்டு சர்க்கரை கூட தேவைப்படாதுங்க. நான் வந்து ஒரு நாலஞ்சு டேட்ஸ் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் நாட்டு சர்க்கரை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துட்டேன். சூப்பரான கிரேப்ஸ் ஜாம் தயாராயாச்சு. இதையும் நீங்கள் பாக்ஸில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இதில் நீங்கள் வினிகரோ இல்லை லெமன் அந்த மாதிரி ஆட் பண்ணிட்டீங்கன்னா இதுவும் கெடாது. வினிகர் ஆட் பண்ணி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒன் இயர் வரைக்கும் கவலையே இல்லைங்க. நான் ப்ரெட்டில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். இதுவும் செமையாக இருந்ததுங்க. டேட்ஸ் எல்லாம் போட்டதுனால இன்னும் டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. இது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் தோசைக்கு சப்பாத்தியோடலாம் சூப்பராக இருக்குது. பசங்க வந்து சட்னி சாம்பார் சாப்பிட்லையா, டக்குன்னு எடுத்து இந்த ஜாமை ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துருங்க. சூப்பரான கிரேப்ஸ் ஜாம் தயார். அடுத்த ஜாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸை வச்சு தாங்க செய்ய போகிறோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த வாசனை மட்டும் தாங்க பன்னீர் ரோஸாக இருந்தது. ஆனால் அந்த பன்னீர் ரோஸ் பிங்க் கலரில் இருக்கும்ல, அந்த மாதிரி கிடைச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை பீட்ரூட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அலசன ரோஸ் எல் பெட்டல்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை தாங்க ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கல்கண்டு, பனக்கல்கண்டு இந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக அது மிழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் ரோஸாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. அதாவது அந்த பிங்கிஷ் கலர் பன்னீர் ரோஸாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இதுலேயும் அரை லெமன் அளவுக்கு பிழிஞ்சு விட்டுக்கலாம். சர்க்கரையை ஆட் பண்ணிட்ட பிறகு இது வந்து லைட்டாக அந்த பிசுபிசுப்பு தன்மை வரணுங்க. அந்த ஒரு கம்பி பதம் மாதிரி வந்தால் தான் இதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணும்போது இன்னும் திக்காக வரும். அப்படி இல்லையா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரைக்கு பதில் இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணி பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் சிறப்பாக கூட பண்ணலாங்க. இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு ரோஸ் மில்க் எசன்ஸாக வச்சுக்கலாம். இதை கூட நீங்கள் பீட்ரூட் கூட கேரட் ஒரு துண்டு ஆட் பண்ணியும் அரைச்சிக்கலாம். அப்படி இல்லையா இஞ்சி கூட நீங்கள் இஞ்சி பேஸ்ட்டை கூட கொஞ்சம் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா அந்த மாதிரி கூட பசங்களுக்கு கொடுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ இது வந்து சின்ன பாத்திரமாக இருக்கிறதுனால எனக்கு அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு, மேலே தெறிக்க ஆரம்பிச்சதுனால வேற ஒரு பெரிய கடாயில் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு. இதை வந்து ரோஸ் மில்காக நான் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பெரிய கடாயில் வந்து இந்த ஃபுல்லாக எடுத்து போட்டு இந்த மாதிரி கிண்ட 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 திக்காக ஆக ஆரம்பிச்சிடுச்சுங்க. செம்ம சூப்பரான ஜாம் தயாராயாச்சு. இதையும் நீங்கள் வினிகர் வேணுனாலும் ஆட் பண்ணி லெமன் ஆட் பண்ணலாம் வச்சுக்கலாம். ஒன் இயர் வரைக்கும் இதுவும் கெடவே கெடாது. சப்பாத்தி தோசையோடலாம் சூப்பராக பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ப்ரெட்டில் போட்டு அட்டகாசமாக இருந்தது. இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக செஞ்ச ஜாமில் வந்து நீங்கள் பன்னீர் ரோஸ்க்கு பதில் கேரட்டோ இல்லை பனானா இந்த மாதிரி கூட ஆட் பண்ணி செய்யலாங்க. ஆப்பிள் ஆட் பண்ணி கூட செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏபிசி மால்ட் எப்படி செய்வோமோ அதையே தாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணாத எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஜாம் தயாராகிடும். அது மட்டும் இல்லைங்க, ஸ்மால் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான டிப்ஸ் வகைகளும் நம்மளோட சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். சின்னதாக நம்ம ஹோம் மேட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கூட யூஸ் ஆகுங்க. வத்தல் ரெசிபி எல்லாமே இந்த சம்மருக்கு தேவையான ரெசிபிஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன். நிறைய விதமான வத்தலும் பொடி ரெசிபியும் நம்மளோட சேனலில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒன்று உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.